J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போய் இன்றைக்கி நாம பேச இருக்கிறது வந்து இப்போ ஒரு itching னு ஒரு பேஷண்ட் வந்தால் என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், சாதாரணமான இன்வெஸ்டிகேஷன், அதில் சரியாகலைன்னா அடுத்து அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எப்படி போகணுங்கிறத பற்றி ஒரு இவாலுவேஷன் மாதிரி பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து ரொம்பவே பேஸ் லைனுங்க. ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்ட நபர் முதல்ல வந்து ஊரல்னு வராருன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் நம்மளுடைய முதல் கடமை வந்து அவங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் இல்லையாங்கிறத வந்து ரூல் அவுட் பண்ணணும். So fasting blood sugar, post prandial blood sugar வந்து கண்டிப்பாக பண்ணியே ஆகணுங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்தபடியாக வந்து நம்ம அதோட கிட்னி ஃபங்க்ஷனை பார்க்குற மாதிரி பிளட் யூரியா, சீரம் கிரியேட்டினின் இந்த மூணு வந்து பேஸ் லைனுங்க எப்போவுமே வந்து. அடுத்து ஹீமோகுளோபின். ஹீமோகுளோபின் வந்து அவங்களுக்கு வந்து ரத்த சோகை இருக்கா, ரத்த சோகை இருக்குன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க அயன் டெஃபிஷியன்சியில் போயிருப்பாங்களா என்னங்கிறத இது பண்ணணும். இந்த நாளையும் நம்ம பண்ணிட்டாலே ஓரளவு வந்து நமக்கு இது பண்ணிடுது, ஒரு ஐடியா கிடைச்சிரும். இல்லை எல்லாமே நார்மல், நமக்கு வந்து சுகர் இல்லை, நமக்கு வந்து கிட்னியும் வந்து ஓரளவு நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு, ஹீமோகுளோபினும் நார்மல் லெவலில் இருக்குதுன்னா, இது நாலும் நார்மலாக இருக்குதுன்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து சரி இதனால காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டினரியாக வந்து எது எது ரொம்ப காமனாக இது பண்ணோம் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஒன்று ஸ்கின்ல வந்து அதுக்கப்புறம் அவங்க ஹிஸ்ட்ரி வந்து சொல்கிறத வச்சு அவங்களோட சாப்பாட்டில் இருக்குமா இல்லைன்னா டாப்பிக்கெல்லாம் போடுறதுல இருக்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம யோசித்து அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம பிளான் பண்ணணும். இது மூணுலேயுமே நம்ம கண்டுபிடிக்க எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனால் ஊருக்கு வந்து ஒரு ஒரு கோர்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், ஒன் மந்த் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ஆனாலுமே வந்து மாத்திரை சாப்பிட்டா வருது, ஊரல் நிற்குது, அதுக்கப்புறம் ஊரல் நிற்க மாட்டேங்குது, திரும்ப வந்துடுது அப்படிங்கிற மாதிரி திருப்பி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபர்தராக வந்து ஒவ்வொரு சிஸ்டமாக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கணும். முதல்ல வந்து லிவர் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்ணி வந்து நம்மளுடைய கல்லீரல் வந்து நல்லா சரியான முறையில் வந்து இது பண்ணுதா, எஸ்ஜிஓடி, எஸ்ஜிபிடி, அந்த லிவர் டெஸ்ட் எல்லாமே ஃபங்க்ஷன் எல்லாமே பார்க்கணும். சீரம் பிலிருபின் பார்க்கணும், டோட்டல் புரோட்டீன் எல்லா லெவலுமே பார்க்கணும். இது பார்க்குறவங்க இதுவும் நல்லா சா நார்மலாக தான் இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து கிட்னி ஃபங்க்ஷன் பார்க்கணும். கிட்னி ஃபங்க்ஷனில் வந்து twenty four hours urine output, urine output எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். யூரின்ல போகிற புரோட்டீன் எவ்வளோ வெளியே போகுதுன்னு பார்க்கணும். யூரின்ல வந்து வேற ஏதாவது கண்டென்ட், யூரோபிலினோஜின், யூரோபிலின் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதான்றதை வந்து டெஸ்ட் பண்ணாதான் அந்த ஜாண்டிஸ் இருக்குதான்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அது வந்து கல்லீரல் டெஸ்ட்லேயே நமக்கு தெரிஞ்சிடும். அது போக வந்து நேர்லேயே நம்ம வந்து ஜாண்டிஸ் இருக்குதாங்கிறத வந்து ரூல் அவுட் பண்ணலாம். ஸோ ஜாண்டிஸ்லேயே வந்து மெயினாக வந்து ஊரல் ரொம்பவே இதாகுங்க. ஊரல் வருது சரியாகலை, திருப்பி நம்ம மாத்திரை ரொம்ப டம்ப் பண்ணிட்டே இருக்க வேண்டிய. ஏன்னா லிவர் பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து ஹை கண்டென்ட் எதுவுமே வந்து நம்ம கொடுக்கவே முடியாதுங்க. ஏன்னா லிவர் வந்து இதில் இருக்கும் பொழுது நம்மளோட எல்லாமே வந்து மினிமல் டோஸில் தான் இருக்கணும். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்து ஹெவியாக வந்து டோஸ் வந்து போடக்கூடாது. அதனால நம்ம வந்து அதை ரூல் அவுட் பண்ணுறது நம்ம முதல்ல வந்து தெரிஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து ரீனல் ஃபங்க்ஷன், ரீனல்லே அதே தான். ரீனல் ஃபங்க்ஷன் வந்து இம்பேர் ஆகும்போது நம்ம ஹெவி டோஸ் எதுவுமே இது பண்ண முடியாது. ஆனால் அதை நம்ம முதல்ல இது பண்ணிட்டோம். யூரியா கிரியேட்டின் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே நமக்கு வந்து கிட்னி வந்து ஓரளவு இதாயிருது. அது கொடுத்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒரு ஒன் மந்த் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுக்கும்பொழுது மட்டும் சரியாகுது, அதுக்கப்புறம் இதாகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி பண்ணும்பொழுது மட்டும்தான் நம்ம டீட்டெயிலாக வந்து இன்னும் ரீனல்லே வந்து கொஞ்சம் அதிகமான டெஸ்ட் தான் இருக்கும். குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட்டு, அதுக்கப்புறம் வந்து twenty four hours urine output, அந்த மாதிரி ஒவ்வொன்று தான் இருக்கும். அந்த மாதிரி இது எல்லாமே டீட்டெயிலாக பார்த்து அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, கிட்னியில் ஏதாவது ஃபங்க்ஷன் வந்து இதாகுதா அப்படிங்கிறத வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி அதில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா நம்ம வந்து அதை வந்து சரி பண்ணணும். இப்போ எங்கே ப்ராப்ளம்ங்கிறத லொக்கேட் பண்ணிட்டு லொக்கேட் பண்ணின பிறகு அதை சரி பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக ஊரல் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தைராய்டில் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தைராய்டில் வந்து ஹைப்பர்னாலே வரலாம், ஹைப்போனாலே வரலாம். ஹைப்போனா குறைவு, ஹைப்பர்னா அதிகமாக இருக்கிறது. அந்த மாதிரி யூ தைராய்டுனா நார்மல் இது. அந்த மாதிரி குறைவாக இருக்கவங்களுக்கும் ஊரல் வரும், ஹை தைராய்டு வந்து அதிகமாக இருந்தாலும் ஊரல் வரும். ஸோ நம்ம எதுன்னு பார்க்குறோம்னா இப்போ குறைவாக இருக்குன்னா எல்ட்ராக்சின் தைராக்சின் டேப்லெட் வந்து சப்ளிமெண்ட் பண்ணணும். கூடுதலாக இருக்குன்னா அது போல் ஆன்டி தைராய்டு ட்ரக்னு கொடுப்பாங்க, கார்பமசெபின் அந்த மாதிரி நிறைய கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆன்டி தைராய்டு ட்ரக்ஸ் வந்து எடுத்துக்கிடணும். ஸோ இந்த மாதிரி எடுத்து வருஷத்துக்கு ஒரு முறை தைராய்டு டெஸ்ட் பண்ணி you thyroid stage வரவங்களும் நம்ம இது பண்ணணும். இது சப்ளி சைட் பை சைடாக வந்து ஊரலுக்கான மாத்திரை எஸ்ஓஎஸ் தேவைப்படும் பொழுது மட்டும்தான் சாப்பிடணும். கண்டினியூஸாக நம்ம வந்து தைராய்டு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி ஒரு வருஷம் அப்படிலாம் நம்ம சாப்பிட முடியாது. மேக்ஸிமம் வந்து த்ரீ மந்த்ஸ் தான் கோர்ஸ். ஊரலுக்கு வந்து கிரானிக் அர்டிகேரியா எதுவாக இருந்தாலுமே கான்ஸ்டன்டாக சாப்பிட்டாலுமே ஒரு த்ரீ மந்த்ஸ் தான். அதுக்கு மேலே நீங்கள் கேப் விட்டே ஆகணும். த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு அந்த காரணத்தை தான் சரி பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும். த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே தொடர்ச்சியாக வந்து ஊரலுக்கான வைத்தியம் பார்க்கறது வந்து விட்டுடுங்க. ஆனால் அப்பப்போ போட்டிங்கன்னா பரவாயில்ல, கண்டினியூஸாக எடுக்கிறது வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே எந்த ட்ரக்கும் எடுக்காதீங்க. சரியா? மூணு மாசம் மட்டும் ஒரு இது வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே you have to investigate, வேற என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கறத வந்து கண்டிப்பா வந்து நீங்க அனலைஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும். இல்ல மாத்திரை விட்டா வருது, மாத்திரை போட்டா சரியாகுதுன்னு அப்பப்போ மாத்திரையை வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்கிற பழக்கம் வந்து வச்சுக்காதீங்க. தயவு செஞ்சு கண்டிப்பா வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. சரியா? அதுக்கப்புறம் வந்து லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்றீங்க, அது நார்மலா இருக்குது. அப்ப லிவர் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்றீங்க, அதுவும் நார்மலா இருக்கு. தைராய்டு பண்றீங்க, தைராய்டு நார்மல் தான். அதுக்கப்புறம் வர்றதாங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப ரேரான கண்டிஷன். அதாவது எங்கேயோ ஒரு ஆளுக்கு மட்டும் வரும் அந்த மாதிரி. அதே மாதிரி அது வந்து கொஞ்சம் லேட்டா தான் வந்து ஊரில் வந்து வைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப லேட்டா வர்றது. இதெல்லாம் வந்து ரொம்ப காமனானதுங்க. இது வரல நம்ம வந்து எந்த ஒரு பயம் கொள்ள வேண்டாம், எந்த ஒரு இதுவும் பண்ணவே வேண்டாம். நல்லா சரியாயிடும், சீக்கிரமே கண்டுபிடிச்சிடலாம், சீக்கிரம் சரி பண்ணிடலாம். இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் ரொம்ப ரேரு. ஒரு லட்சத்துல ஒரு ஆளுக்கு இல்ல பத்து லட்சத்துல ஒரு ஆளுக்கு அந்த மாதிரி தான் வரும். ஸோ அந்த மாதிரி வரும் பொழுது இல்ல ரொம்ப லேட் ஸ்டேஜ்ல தான் நம்ம வந்து இது வரும் ஊரில். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா இப்போ வந்து இது பண்ண போறோம். இப்போ வந்து பெம்ஃபிகாய்னு ஒரு புல்லஸ் டிசார்டர் இருக்கும். அதுல வந்து இம்யூனோஃபிளாரசன் ஸ்டடி பண்ணணும். அதுல பண்ணுனா இம்யூனோஃபிளாரசன் ஸ்டடி பண்ணும் பொழுது அதுல வந்து நம்ம வந்து கேட்ச் பண்ணிடலாம், டயக்னோசிஸ் பண்ணலாம். itching வந்து அதில் கொஞ்சம் ரொம்ப இருக்கதான் செய்யும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்தா நல்லா சரியாயிடும். அதுக்கப்புறம் மேஸ்டோசைட்டோசிஸ் யூஸ்வலாக வந்து மாஸ்ட் செல்லுல இருந்து லிபரேட் பண்றது. அதாவது இப்போ வந்து mast cell stabiliser plus cetirizine காம்பினேஷன்ல தான் நமக்கு வந்து ஊரலுக்கு மாத்திரை தருவோம். ஸோ அந்த மாஸ்ட் செல்லோட அதிகமாக இருந்தாலோ மாஸ்ட் செல்ல லிபரேட் பண்றது வந்து அந்த கிரானுல் அதிகமாக இருந்தாலோ அது அதுவும் வந்து ஸ்பெஷல் மாஸ்ட் செல் ஸ்டெயினிங்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்டெயின் இருக்கும். அந்த ஸ்டெயின் போட்டால் அதுல தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து இம்யூனோ ஹிஸ்டோகெமிக்கல் வந்து இந்த ரெண்டு இதுக்கு மெயினாக பண்றோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியானதுன்னா அந்த டிஹெச்னு சொல்லுவோம், டர்போ டெர்மடைட்டிஸ் ஹெர்பெட்டிஃபார்ம் இதுக்கெல்லாம் வந்து இம்யூனோஃப்ளாரசன்ஸ் ஸ்டடி தான் பண்ணணும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணி என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத வந்து இது பண்ணணும். இதெல்லாம் வந்து ரொம்ப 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 ரேரான கண்டிஷன். நீங்கள் இதை பற்றிலாம் வந்து ரொம்ப பயப்பட வேண்டாம். ஃபார் கம்ப்ளீஷன் சேக்கு தான் இதை வந்து நான் சொல்கிறேன். மற்றபடி இதை நினச்சிட்டு எனக்கு அதுவாக இருக்குமோ எனக்கு இதுவாக இருக்குமோ அப்படின்னு வந்து உடனடியாக வந்து பயப்பட வேண்டிய தேவையே இல்லைங்க. இதை நல்லா மனசில் வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா இதுவும் வரவே வராது. இது வந்து ஓவராலாக வந்து ஃபார் கம்ப்ளீஷன் சேக்கு தான் இதை சொல்கிறேன், சரியா? ரொம்ப காமன் சுகர் தாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் சுகரை ரூல் அவுட் பண்ணீங்கனாலே பாதி இது சரியான மாதிரி ஆகிடும். சுகர் ரூல் அவுட் பண்ணால் மட்டும் போதாது, சுகர் இருந்ததுன்னா அதை ப்ராப்பராக கண்ட்ரோல் லெஸ் தென் ஒன் சிக்ஸ்டிலே நீங்கள் மெயின்டைன் ஆகணும். ஒன் சிக்ஸ்டி டு ஒன் எயிட்டியில் மெயின்டைன் ஆனால் மட்டும்தான் வந்து ஸ்கின் பாதிக்கப்படாது. டூ ஹண்ட்ரட் எப்போ நீங்கள் எப்போல்லாம் தாண்டுறீங்களோ அப்போல்லாம் ஸ்கின்ல இல்லைன்னா மியூக்கஸ்ல கண்டிப்பா வந்து பாதிப்பு வரதாங்க செய்யும். அதனால நீங்க டயபெட்டிஸை கண்டுபிடிச்சா மட்டும் போதாது, டயபெட்டிஸை வந்து ரொம்ப ப்ராப்பரா கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. ஸ்கின்லையும் கண்ணுலையுமே ப்ராப்ளம் வரும் நீங்க சுகரை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கலைன்னா. ஸோ அதுல வந்து கேர் எடுத்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ரேர் டிசார்டர் வந்து லிம்ஃபோ ப்ராலிஃபரேட்டிவ் மெலிக்னன்சின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹாட்ஜ்கின் லிம்போமா, நான் ஹாட்ஜ்கின் லிம்போமான்னு ஒரு டைப் இருக்கு. நிணநீர் கட்டின அந்த அங்கங்க நெறி கட்டினதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். பட் வெளியே தெரியாம உள்ள கூட சில நேரங்கள்ல வந்து அந்த நெறி கட்டினது வந்து வீக்க வீக்க இருக்கும். லிம்ஃப் நோடு என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சிடி பண்ணுனா நல்லா தெரியுங்க. இப்போ வந்து சிடி வந்து நான் இன்வேசிவ் தான், எல்லாருமே வந்து பண்ணதான் செய்யறாங்க. டை இன்ஜெக்ட் பண்ணாம ஹோல் பாடி சிடி வந்து பண்ணணும். அதாவது நீங்க நிறைய நாள் இதெல்லாம் வந்து வருஷ கணக்கா இல்ல வருஷ கணக்கா இல்லைன்னா மாச கணக்கா ஊரில் இருந்து மாத்திரை சாப்பிட்டா நிக்குது இல்லைன்னா விட்டா வந்துருது அப்படின்னு சொல்றவங்களுக்கு மட்டும்தான் இப்ப நான் சொல்ல போற டெஸ்ட் எல்லாமே. இந்த டெஸ்ட் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப கிரானிக்கா ஊரில் இருந்துகிட்டே இருக்குது என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த டெஸ்ட் எல்லாம். சிடி ஹோல் பாடி சிடி பண்ணிக்கோங்க. அதுல வந்து எங்கேயாவது வந்து நீர் அந்த லிம்ஃப் நோடு என்லார்ஜ்மெண்ட் இருந்ததுன்னா கம்ப்ளீட்டா தெரிஞ்சிடும். எந்த குரூப் இன்வால்வ் ஆயிருந்தாலும் அது வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து சிடி கைடட் பயாப்சி பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க டெஸ்ட். சரி, இது அதுக்கடுத்த ஸ்டெப். ஸோ அந்த மாதிரி ஹோல் பாடி சிடி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ஃபுல் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்றீங்க இல்லையா, அதுலேயே சில நேரங்களில் வந்து கம்ப்ளீட்டா நம்ம எங்கேன்னு லொக்கேட் பண்ணிடலாம், ஊரில் எங்கேன்றது பண்ணி. அதுக்கப்புறம் வந்து அந்த பேட்ச் டெஸ்ட் பண்ணுவாங்க. அலர்ஜி, எதுக்கு அலர்ஜிங்கிறத வந்து பேட்ச் டெஸ்ட் பண்ணா தெரிஞ்சிருங்க. பேட்ச் டெஸ்ட் வந்து எல்லா இடத்துலயும் அவைலபிளா இருக்காது, செலக்டிவா தான் இருக்கும். அது ஒரு ஃபிஃப்டி டூ டு ஹண்ட்ரட் வரல அலர்ஜன் கண்டுபிடிச்சு அந்த அலர்ஜனை வந்து ஒரு சின்ன பேக்கெட் மாதிரி பண்ணி அதை வந்து ஒரு டேப்ல வந்து ஒட்டி வச்சிருவாங்க. அந்த டேப்பை அங்கங்க முதுகுல வந்து இது பண்ணி வச்சு forty eight to seventy two hours கழிச்சு அதை எடுத்து நம்ம ரீட் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும் பொழுது குறிப்பிட்ட அந்த அலர்ஜனுக்கு உங்களுக்கு அலர்ஜி ஆச்சுன்னா அதை வந்து அவாய்ட் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஓவராலாக வந்து நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியது. இது எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாலு இது baseline test, haemoglobin, blood sugar, fasting post prandial, blood urea, serum creatinine. இது மட்டும் பண்ணினாலே ஓரளவு நம்ம கிளென்ஸ் பண்ணிடுவோம். இதுலேயே fifty percent fifty to seventy percent வந்து நம்ம பிடிச்சிடலாம் என்ன காரணம்ன்றது. அதுக்கப்புறம் இல்லைன்னா தைராய்டு டெஸ்ட், அதுக்கப்புறம் உள்ளது தைராய்டு வந்து ஹைப்பரா ஹைப்போவா கண்டுபிடிச்சு அதுக்கு அடுத்ததுல நம்ம வந்து இது பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஹெப்பாட்டிக் அண்ட் லிவர் ஃபங்க்ஷன், இதுல வந்து கிட்டத்தட்ட எல்லாமே கவர் ஆயிடும். ரொம்ப ரேரா ஒன் பர்சன்ட் வச்சுக்கோங்க, ஒன் டு ஃபைவ் பர்சன்ட் தாங்க நான் சொன்ன அந்த immuno histo fluorescence study, C T chest, C T whole body, அப்புறம் வந்து அந்த மாஸ்ட் செல் ஸ்டெயினிங் எல்லாமே வந்து அந்த ஒன் டு ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து இதெல்லாம் ரொம்ப ரேரானது. ஃபார் கம்ப்ளீஷன் சேக்கு தான் சொல்கிறேன். இதை நினச்சிட்டு உடனே ஒரு ஊரலுக்காக உடனே ஓடி போய் ஹோல் பாடி சிடி ஸ்கேன்லாம் பண்ண வேண்டிய தேவையே இல்லை, அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. எல்லாருக்கும் எல்லாமே வராது, ஏதாவது ஒரு கண்டிஷன் தான் வரும். அது என்னங்கிறத நம்ம டயக்னோஸ் பண்ணிட்டு ப்ராப்பரான ஹிஸ்ட்ரி தாங்க இதில் ரொம்ப முக்கியம். வந்து ப்ராப்பரான ஹிஸ்ட்ரி தான். நம்ம என்ன பண்ணுனா வருதுங்கிறத நீங்களே அனலைஸ் பண்ணுங்க. என்ன பண்ணா அதிகமாகுது அதையும் அனலைஸ் பண்ணீங்கனாலே ஓரளவு அதிலே கிளின்ச் பண்ணிடலாம். இது போக சப்ளிமெண்ட்ரியாக நம்ம இன்வெஸ்டிகேஷனை வச்சுக்கிட்டு எந்த லெவலில் எங்கே இருக்கோங்கிறத கண்டுபிடிச்சு என்ன என்ன டிசீஸ் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு, எந்த ஆர்கன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்ச பிறகு அந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம எடுத்தால் கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணலாம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்க வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.